ஞானந்த பணிவான நமஸ்காரங்கள் ராகு கேத்து பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாசம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்துல இந்த ராகு கேதுடைய பயிற்சி ஆறுது ராகு கேத்து பயிற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தாலையானால் நூற்றி எண்பது பாகையில ஒன்று இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வள அதாவது வலப்புறமாக போகும் கிளாக் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்பராசிக்கும் ராசிக்கும் கேது ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் நாலாம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வர உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார் ஸோ இதுதான் வந்து ராகு கேது என்னுடைய மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதில் எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த இல்லையானால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணர்தல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதை பார்த்த இல்லையானால் ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்றை நூறாக கூடியவர் ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேத்து நூறு இருந்ததுன்னா ஆகிடுவார் ஒன்னா இருந்தா மைனஸ் நூறு ஆகிடுவார் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுவர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்தாலேனால் சுவர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல மூலத்திற்கான வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய ராகுவை பொறுத்தவரும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி ஊர்ல இருந்து வெளி மதத்தின்ல இருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அதை தவிர பார்த்த இல்லையானால் வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவரையும் பார்த்த ஆனால் கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அதை தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்துலேயே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது ட்ரக் டிராபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வருவாங்க ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாக்கிரதையாக அதில் இருந்து க கணக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்தாலேனால் அதாவது இந்த பில்லி சூனியம் ஏவல் ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேத்துவுனுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகு கரும்பாம்புன்னும் சேத்துவை செம்பாம்புன்னும் சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்ஷாத்ரி திசையில் கொடுத்துருக்காங்க கேதுவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வருஷத்துல ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஏனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் பார்த்தாலே பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு பார்த்தீங்களேன்னால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமே ஆனால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி இந்த ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா ஓம் ராகத்வஜாய வித்மகி பத்மஹஸ்தாய தீமகி तन्नो राघु प्रचोदयात ना तिरपिय बोलற ஓம் நாகд્વஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தन्नो राघु प्रचोदयात அப்படிಂದ್ರೆ ರಾಗು गायत्री கேತುದ गायत्री ಅbtnPrint சொல்லಕೊಳ್ಳೋದು ಓಂ अश्वದ್ವಜಾಯ ವಿದ್மஹே ಶೂಲಹಸ್ತಾಯ ದೀಮಹಿ ತನ್ನೋ ಕೇತು ಪ್ರಚೋದಯಾತ್ ಅbtnPrint ಅದಾ तिरಪಿಯನ್ சொல்ற ஓம் अश्वದ್ವಜாய வித்மஹே ಶೂಲಹಸ್ತಾಯ ದೀಮಹಿ தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவினுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்றோம் அது தவிர பார்த்த ராகு கேத்துவுக்கு வேற என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுல சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்க ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்தாலே ஏன்னா நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோட ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அது தவிர பார்த்த இல்லையானால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏத்துறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏற்றுறது அது தவிர பார்த்த இல்லையானால் பூஷணிக்காயை ரெண்டா கட் பண்ணி அதுல இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏத்துறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது அதை தவிர பார்த்தீங்களேன்னா இந்த இது கேதுவுண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் அதை தவிர ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் தவிர பார்த்தாலையானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும்பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்த கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட் இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேதுவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாறு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட ஒருவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்றாங்க இது தவிர பார்த்த இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது அதாவது இப்போ பார்த்த இல்லையானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற ஒம்ப பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது சரி இப்போ வந்து ராகுவை பத்தி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸா பேசலாம் ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாவே ராகுவுக்குன்னு ஒரு ஹாஃபன் ஒன் ஹவர் வீடியோ தனியா போடுறேன் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியா போடுறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகுகேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் ஆஃப்

மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பான் ஆனா பார்த்தாலேனால் மூணாம் பாதத்துல மிதுன ராசியில இருப்பான் இந்த அவ வந்து ஐம்பது வயசு ஆகிட்டு இருக்கும் ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணின்னு இருப்பான் ஆனா மிதுன ராசியில பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்கு அதனால உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியா சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்றேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றது போடுற அந்த கட்டணத்தை செலுத்திட்டு எடுத்துக்கோங்க சரி இப்போ ராகு கேதுவின் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அதாவது இப்போ நம்ம வந்து ராகு கேத்துவின் பயிற்சியை பற்றி பார்த்துன்னு இருக்கோம் ராகுவின் கேத்துவின் பயிற்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறது அதில் வந்து ராகுவின் கேத்துவின் பயிற்சி ஆரம்பிக்கிறது அதாவது மீன ராசியிலிருந்து ராகு கும்பராசிக்கும் கன்னியாராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் கேத்து வர்றோம் அதனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல இருக்கார் ஏன்னா சார் ஏற்கனவே அஷ்டமத்தில் சனின்னு சொல்றீங்க எட்டாம் இடத்துல இவர் ராகுவும் போய் சேர்றாரு என்ன மாதிரியான கஷ்டத்தை உருவாக்குவார்னு புரியலையே சார் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தி தான் இருப்பார் உங்களுக்கு இப்போ வந்து ராகுவும் சேர்றதுனால இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் நிறைவேறும் வீட்டை விட்டு வெளியில் சென்று நாட்டை விட்டு வீட்டை விட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே பார்த்தலையானால் குரு பயிற்சி வந்துடுறது அதனால் அதனால குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிருக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராகுவையும் சனியும் பார்க்கறதுனால ராகுவும் சனியும் வந்து உங்களுக்கு வந்து சுப கிரகங்களா சுபத்துவம் அடைந்து போறாங்க அதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுக்கு ராகு கோதண்ட ராகுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வர்றது எட்டாம் இடத்துல போதட்ட ராகு அப்படின்னா வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும் எல்லா விதமான விசேஷங்களும் இருக்கும் வெற்றி பாதையை நோக்கி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சுப செலவுகள் வரும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் வரும் அதாவது குழந்தைகளுடைய இந்த வருஷம் இல்லை இந்த ராகு கேத்துவின் பயிற்சியின் காலகட்டத்தில் குருவும் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து திடீர் பண வருமானம் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய செல்வங்களை கொடுப்பார் மறைந்த இடத்துல இருந்து திடீர் பண உறவு வரும் நீங்க எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு திடீர்னு பண உறவு வரக்கூடிய காலகட்டமாக அமையும் எங்கிருந்து வருதுன்னே தெரியாது ஆனால் உங்களுடைய நேரத்திற்கு அது வந்து சேரும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குற அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா ஆறாம் இடத்தையும் பார்க்குற இதன் மூலியமாக பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா வேலையின் நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த அஷ்டமத்து சனி வேறு நடக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ராகு பகவான் பெரிய தொல்லைகளை கொடுக்க மாட்டார் அபரிமிதமான பொருள் உதவியை செய்வார் மிகவும் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் உடல் நலத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது தேவையில்லாத நண்பர்களுடன் பழக்க வழக்கங்கள் வச்சுக் கொள்ளாமல் இருக்கிறது நல்லது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ராசிக்கு பத்தாம் இடத்துல வெளி மாநிலத்தவர் வெளி மதத்தினர் மூலியமாக அதீதமான உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வேலையில வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராகு எட்டாம் இடத்துல இருக்கு அதே மாதிரி கேத்து பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு ரெண்டாம் இடத்துல கேத்து இருக்கும் போது பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும் அதனால பண வரவு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தேன்னா வரக்கூடிய பணம் டக்கு டக்குன்னு செலவாயிட்டே இருக்கும் அதிகமான செலவுகள் கொஞ்சம் வரும் அதை தவிர பார்த்த படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறார்கள் அதாவது ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற வாழ்க்கையெல்லாம் மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது நீங்க எது பேசினீங்களாலும் அது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகுது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் வந்து கேதுவாக அதனால ஒரு விதமான பயம் இருக்கும் மனசுக்குள்ள வந்து தூக்கமின்மை தூக்கம் இன்மைக்கு காரணம் வந்து உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு மென்டல் ப்ரெஷர் இருக்கும் அதாவது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தூக்கம் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் குரு மாறின உடனே ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் சயனஸ்தானம் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்தையும்

நாலாவணத்தை பார்க்கக்கூடிய கேது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதவரை பார்த்தன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு பின்னடைவு இருக்கும் அதாவது டென்த்து டுவெல்த்து வரணும் படிக்கிற வாழைகள்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதாவது நூறு சதவீதம் வாங்கினோம்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு சதவீதம் வரணும் வந்து உங்களுடைய உடல் உழைப்பு போடணும் மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தானாக கனவு கண்டு கொண்டு தான் வெற்றி பெற்றதாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே வரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுமையாக இருக்கணும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா கேதுவினுடைய பார்வை நாலாம் இடத்துல உலகிறதுனால சற்று பின்னடைவு ஏற்படும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சற்று அந்யோன்யம் பிரச்சனைகள் வரும் ஏன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஸ்தானத்தில் கேது உகமான ரொம்ப ஜாகிரதையாக பேச ரொம்பவும் நல்லது ஏன்னா சனியின் பார்வையும் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக குடும்ப குடும்பஸ்தானத்தில் உழறதுனால சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து திருப்பாம்புரம் போயிட்டு வர்றதன் மூலியமாக கேத்து ஸ்தலம்னு சொல்லக்கூடியது ஒரு திருப்பாம்புரம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது அது வந்து ராகு கேத்துவின் ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக இந்த ஒன்றரை வருஷத்தில் ஏன்னா பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் வந்து இந்த ராகு கேத்து இந்த நிலமையில் இருக்காங்க அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கா அதனால இந்த காலகட்டத்தில் ஒரு தரமோ ரெண்டு தரமோ போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது நல்லது இந்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் வாய்ப்புகள் பாகியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை அமையும் வேலையில் மாறுதல் அமையும் அதை தவிர உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது தேவையற்ற பழக்க வழக்கங்களை குறைப்பது நல்லது தேவையற்ற நண்பர்களுடன் இருப்பது நல்லது நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் வண்டி வாகனங்கள்ல ஜாகிரதையா போறது ரொம்பவும் நல்லது பேச்சில கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது புதிய தொழில் அமையக்கூடும் தொழிலுக்கு மூலதனம் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலையில் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும் இருக்கக்கூடிய வேலையில் வந்து அதாவது ப்ரமோஷன் கிடைச்சி வெளியூர் வெளிமாநிலம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அதில் வந்து பண வரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் சற்று சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் குரு பகவான் மாறியதன் பின்னையாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது திருப்பாம்பரம் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருப்பாம்பரம் சென்று வருவதன் மூலியமாக ராகுகேதுவின் தோஷம் நிச்சயமாக நீங்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த ராகு கேது பயிற்சியின் மூலியமாக வரும்